இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார். நெகேமியா 2:8. ஆம், அன்பும் பிரியமுமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேளையில் கர்த்தர் இன்று உங்களோடு பேச இருக்கின்ற காரியம், நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக எந்த நிலைமையில் இருந்தாலும் கர்த்தருடைய தயவுள்ள கரம் மாத்திரம் உங்களோடு இருந்தால் அவர் உங்களை கொண்டு என்ன செய்ய விரும்புகிறாரோ அது நிச்சயமாகவே நிறைவேறும். ஆமென். அப்படியாக தான் இந்த நெகேமியாவுக்கு செய்தார். நெகேமியா ஒரு பான பாத்திரக்காரன். அவர் ஒரு பெரிய போஸ்டிங்லாம் கிடையாது. ஆனால் கர்த்தர் அவரை கொண்டு ஆலயத்தை கட்டும்படியான தீர்மானத்தை வைத்திருந்தார். அதற்காக ராஜாவுடைய கண்களில் அவருக்கு தயவு கிடைக்க கர்த்தருடைய தயவுள்ள கரம் நெகேமியாவின் மேல் இருந்ததினால் எல்லா காரியத்தையும் வாய்க்க செய்து கர்த்தருடைய சித்தம் நெகேமியாவின் மூலியமாக, கர்த்தருடைய ஒரு பெரிய தீர்மானம் நெகேமியாவின் மூலியமாக செய்து முடிக்கப்பட்டது. ஆம், நெகேமியா ஒரு ராஜா கிடையாது, நெகேமியா ஒரு பெரிய மினிஸ்டர் கிடையாது. ஆனால் கர்த்தருக்காக உண்மையாக உழைத்த ஒரு ஊழியக்காரன். கர்த்தர் நீங்களும் அப்படியாக இருப்பீர்களானால் உங்களையும் அவருடைய தீர்மானத்தை நிறைவேற்ற பயன்படுத்துவார். ஆமென்.